Tamil Agam நேயர்களுக்கு வணக்கம். இது செய்திக்கு பின்னால். இன்று நாம் செய்திக்கு பின்னால் காணவிருப்பது அரவிந்த் கெஜ்ரிவால். இன்று 49 நாட்கள் சிறையிலிருந்து 21 நாட்கள் ஜாமீன் பெற்று வந்திருக்கிறார். அவர் புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியதில் கிங் பின்னாக செயல்பட்டிருக்கிறார் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கையில் அவர் என்ன செய்தார், அவருடைய பங்கு என்ன, புதிய மதுபான கொள்கை என்றால் என்ன, வாருங்கள் அது குறித்து பார்ப்போம். இந்த புதிய மதுபான கொள்கையில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது எல்லோருக்கும் ஒரு வியப்புக்குரியதாக இருக்கும். காரணம், அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய ஒரு அரசியல் துவக்கம் என்பது ஊழலுக்கு எதிராகத்தான் அவருடைய முழக்கம் இருந்தது. முதலில் அவர் ஒரு IRS அதிகாரி, IAS ஆக ஆசைப்பட்டார். ஏன் IAS ஆக ஆசைப்பட்டார்? ஐஐடியினுடைய கோரக்பூரில் மெக்கானிக்கல் இன்ஜினியரில் ஒரு டாப்பராக வெளிவந்து டாட்டாவில் அவருக்கு வேலை கிடைக்கிறது. அவருக்கு என்ஜினியரிங் பொறியியல் பகுதியில் அவருக்கு வேலை கிடைத்த பொழுதும் டாட்டாவில் இருக்கக்கூடிய சமூக நல சோசியல் சர்வீஸ் ஏரியாவில் தனக்கு பணியை மாற்றம் செய்து தருமாறு கேட்கிறார். ஆனால் அந்த மாதிரி செய்ய முடியாதுன்னு டாட்டா நிறுவனம் சொன்னதால் அவர் சமூக பணியில் சோசியல் சர்வீஸில் ஆர்வம் கொண்டு அன்னை தெரேசாவை சந்திக்கிறார். அன்னை தெரேசாவினால் தூண்டப்பட்டு அவரிடம் ஒரு 2 மாதங்கள் பணிபுரிகிறார். தூண்டப்பெற்று அவர் ஒரு IAS அதிகாரியாக ஆனால் மக்களுக்கு நெருக்கமான சில நன்மைகள் செய்ய முடியும் என்கின்ற ஆர்வத்தின் காரணமாக IAS எழுதுகிறார். முதலில் அவருக்கு IRS கிடைக்கிறது. மீண்டும் IAS குடிமைப்பணி தேர்வை எழுதி மீண்டும் அவருக்கு IRS கிடைக்கிறது. இந்த முறை அவர் இமாச்சல பிரதேசத்தில் பயிற்சிக்காக செல்லும் பொழுதுதான் சுனிதா IRS பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறார். அவர் பின்னாளில் அவர்கள் காதல் மணம் புரிகிறார்கள். இந்த நிலையில் இருக்கிறவர் ஒரு அரசியலோடு தீவிரத்தன்மையோடு மாற்றம் என்கின்ற பொருள்படும்படியான பரிவர்த்தன் என்கின்ற ஒரு அமைப்பை துவங்குகிறார். அந்த பரிவர்த்தன் அமைப்பு 1994 திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய பணியில் சேர்ந்த பிறகு இன்றைக்கு அந்த புதிய மதுபான கொள்கையை வடிவமைப்பதில் துணை முதல்வராகவும் கலால் வரித்துறை அமைச்சராகவும் இருந்த மணிஷ் சிசோடியா மற்றும் சத்யேந்திரா இவர்கள் எல்லாம் அன்றே அவருக்கு உறுதுணையாக அந்த பரிவர்த்தனை அமைப்பை செய்தார்கள். இந்த மாற்றம் என்கின்ற சொல் கொண்டு ஒரு அமைப்பை அன்று அவர் துவங்கியது. இன்று நீங்கள் நம் மாற்றம் என்கின்ற வார்த்தையை நான் உச்சரிக்கும் பொழுது லாரன்ஸ் உங்களுக்கு நினைவுக்கு வந்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. 1994 அவர் பணி சேர்ந்ததற்கு பிறகு இந்த அமைப்பு டெல்லியில் பல்வேறு பணிகளை செய்கிறது. பல்வேறு பணிகள் அவர் அப்படி என்று குறிப்பிடும் பொழுது டெல்லி என்கின்ற அரசியல் அமைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டெல்லி ஒரு என்சிடின்னு சொல்லக்கூடிய நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரி, டெல்லியின் முதலமைச்சராக இருக்கிறவர்களுக்கு ஒரு சென்னை கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் மேயருக்கு என்ன ஒரு அதிகாரம் இருக்கிறதோ கிட்டத்தட்ட அது போன்ற அதிகாரம்தான். இந்த மாற்றம் அமைப்பில் 2001இல் அங்கேயே தகவல் பெறும் உரிமை சட்டம் 2001இல் அங்கு அமல்படுத்தப்படுகிறது. அதை கொண்டு இந்த மாற்றம் அமைப்பு பல்வேறு வகையான ஊழல்களை வெளிக்கொண்டு வருகிறது. டெல்லியினுடைய மொத்த பட்ஜெட்டே 163 கோடியாக இருக்கிற பொழுது ஒரு 130 கோடிக்கு குடிநீர் வடிகால் வாரியம் ஒரு திட்டத்தை அமல்படுத்துகிறது. அதை அம்பலப்படுத்தி இதை அமல்படுத்தினால் மக்கள் தலையின் கீழ் தான் வரிச்சுமை வந்து சேரும் என்பதை அம்பலப்படுத்தினார். தொடர்ந்து 2005இல் நாடு முழுவதும் RTI அமல்படுத்திய பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அது ஒரு தனி இயக்கமாக செயல்பட்டார். அப்படி செயல்பட்டதின் காரணமாக 2006இல் அவருக்கு ரமன் மகுசேசா அவார்டு கொடுக்கப்பட்டது. அந்த டெல்லியில் அவர் பணியாற்றி கொண்டிருந்ததன் விளைவாக இன்றைக்கு இந்தியா அப்படின்னு ஒரு கூட்டணி இருக்கிறது. ஆனால் அண்ணா ஹசாரே என்கின்ற ஒரு காந்தியவாதி இந்தியா என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அதில் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, கிரண் பேடி, சந்தோஷ் ஹெக்டே, பிரசாந்த் பூஷன் போன்ற புகழ்பெற்ற வக்கீல்கள் உட்பட பலரும் அந்த அமைப்பில் அண்ணா ஹசாரேவுடன் சேர்ந்து பணியாற்றுகிறார்கள். ஊழலுக்கு எதிராக மாபெரும் போராட்டங்கள் அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசின் மீது மாபெரும் மக்கள் போராட்டத்தை முன்னின்று நடத்துகிறார்கள். அவர்களுடைய முதன்மை போராட்டமாக லோக்பாலை கொண்டு வர வேண்டும். அந்த லோக்பாலில் மாநில முதல்வர்களும் பிரதமர்களுமே உட்படுத்தப்பட வேண்டும். ஜன் லோக்பால் என்கின்ற ஒரு திட்டத்தை அண்ணா ஹசாரே முன்மொழிகிறார். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போராட்டம் டைலூட் ஆகிறது. தாங்கள் ஒரு கட்சி அமைப்பாக செயல்பட்டால் தான் நன்றாக இருக்கும் என்று திரு அரவிந்த் கெஜ்ரிவால் 2012 அக்டோபர் 2 காந்தி பிறந்தநாள் அன்று அவர் ஒரு இயக்கத்தை காண்கிறார். அதுதான் ஆம் ஆத்மி. அவர்தான் அந்த துடைப்பம் சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறார். அவர் கட்சி ஆரம்பித்த பொழுது நன்கொடைகளை எந்த விதமான தொழிலதிபர்களிடமிருந்து பெறுவதில்லை என்கின்றதை அவர் உறுதியாக இருக்கிறார். அதன் வழியாக 20 கோடி ரூபாய் அவருக்கு நன்கொடை வருவது எல்லாமே மக்களிடமிருந்து தான் தான் பெற்றதாக இணையதளத்தில் வெளிப்படையாக வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருப்பது நமக்கு ஏன் ஆச்சரியமாக இருக்கிறது என்றால், அன்றைக்கு எந்த தொழிலதிபரிடமிருந்து பணம் பெறுவதில்லை என்ற நோக்கத்தோடு அவருக்கு வெளிநாடுகளிலிருந்து கூட அவர் நன்மதிப்பை பெற்றவர்கள் வந்தது. கிட்டத்தட்ட நீங்கள் சிவாஜி படத்தினுடைய ரஜினியை நினைவில் கொள்ளுங்கள். 20 கோடி ரூபாய் அவருக்கு பணம் வந்தது. ஆனால் அதை அவர் வெளிப்படையாக அறிவித்தார். எந்த தொழில் அதிபர்களிடமிருந்து அவர் பெறவில்லை. துவக்க காலத்தில் தொடர்ந்து காங்கிரஸ் மற்றும் பிஜேபி சம அளவில்தான் மிக கடுமையாக எதிர்த்து வந்தார். குறிப்பாக விதர்பாவில் நடந்த விவசாய போராட்டங்களாகட்டும், நிதின் கட்காரிக்கு எதிராக பல விஷயங்கள் அவர் காங்கிரஸுக்கு எதிராகவும் பிஜேபிக்கு எதிராகவும் தொடர்ந்து அவர் வைத்த முழக்கங்கள் செல்லுபடியானன. ஆனால் அவர் டெல்லியில் தேர்தல் நடந்த பொழுது ஒரு 28 சீட்டுகளை பெற்று முதன் முதலில் எவருக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் டெல்லியில் ஆட்சி கட்டில் அமைப்பதற்கு வாய்ப்பு வருகிறது. அப்பொழுது அவர் காங்கிரசிடமிருந்து தான் ஆதரவை பெறுகிறார். 49 நாட்கள் அவர் ஆட்சி கட்டில் இருக்கிறார். அந்த நேரத்தில் எந்த ஒரு ஜன் லோக்பாலை அமல்படுத்த அவர் தொடர்ந்து முயற்சி செய்தாரோ அங்கே செய்ய முடியாத போது அவர் அதிலிருந்து ராஜினாமா செய்கிறார். அப்படி ராஜினாமா செய்து ஒரு மக்களிடம் மீண்டும் சொல்லும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் பேசி கொண்டிருப்பவர் கோபத்தில் கன்னத்தில் அறைந்ததாக கூட நம்ம செய்தித்தாள் வந்தது. அந்த வீட்டிற்கு அவர் சென்றார், மீண்டும் அவரோடு பேசினார், மக்களோடு இணைந்தார். மீண்டும் அவர் 2018 தேர்தல் நடைபெறும் பொழுது அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி கட்டிலில் அமர்கிறார். இதுவரை அரவிந்த் கெஜ்ரிவால் நடந்து வந்த பாதை என்பது ஊழலுக்கு எதிராக மக்களுடைய ஈர்ப்போடு தான் நடந்து வந்தது. பிஜேபியை அவர் கடுமையாக எதிர்த்தாலும் பிஜேபியினுடைய சில ஒரு மென்மையான இந்துத்துவாவை அவர் கைக்கொள்வார். அவர் வழிபாட்டு முறைகள் ஆகட்டும், ஒரு முறை ரூபா நோட்டில் சாமி படம் இருந்தால் பொருளாதார பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்கின்ற கருத்தை அவர் வெளிப்படுத்தினார். ஸோ இந்த மாதிரி அவர் வளர்ந்து கொண்டு வந்தது பொழுது இந்த புதிய மதுபான கொள்கை அவருக்கு மாபெரும் சிக்கலாக அமைந்திருக்கிறது. அந்த அமைச்சரவைக்கே அமைந்திருக்கிறது. அது எதிர்காலத்தில் அவருக்கு பாதிக்குமா, அது குறித்து பார்ப்போம். இவர்கள் 2020 ஆட்சிக்கட்டில் அமர்ந்த பிறகு மணிஷ் சிசோடியா மற்றும் சத்யேந்திர ஜெயின் இரண்டு பேரையும் ஒரு தலைமையை கொண்டு ஒரு புதிய மதுபான கொள்கையை வடிவமைப்பு செய்கிறார்கள். அதில் ஒரு மது மாஃபியாவை அடக்கி ஒடுக்கி அரசினுடைய வருவாயை பெருக்க ஒரு திட்டம் வகுக்கப்பட்டு அன்றைக்கு லெப்டினன்ட் கவர்னராக இருந்த அனில் ஃபைசால் அவரோட ஒரு பெர்மிஷன் வாங்குறாங்க. அந்த பெர்மிஷன் வாங்கப்பட்ட மது கொள்கை அமல்படுத்தப்படவில்லை. அதன் பிறகு அது பல்வேறு உருமாற்றங்கள் செய்து சிக்கலுக்கு உண்டாகி இருக்கிற அந்த மதுபான கொள்கையை அவர்கள் நவம்பர் 17, 2021 அமல்படுத்துகிறார்கள். அந்த மதுபான கொள்கையில் என்ன சொல்கிறது? அரசினுடைய கைவசம் இருந்த அத்தனை மதுபான கடைகளையும் தனியார் வசம் கொடுப்பது, 25 வயது தான் மது அருந்துவதற்கான வயது வரம்பை 21ஆக குறைக்கிறார்கள். குறைந்தது ஒரு வார்டுகளிலும் 3 கடை என்கின்ற அளவிற்கு மாற்றம் செய்கிறார்கள். விமான நிலையங்கள், ஸ்பாக்கள் எல்லா இடங்களிலும் மது விற்பனைக்காக அனுமதி தருகிறார்கள். அந்த காலகட்டத்தில் அங்கு இருந்த MRP ரேட்டை உடைக்கிறாங்க. ஆஃபர் எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர்கள் அந்த மது கொள்கையை அவர்கள் பின்வாங்குவது ஜூலை 8, 2022, அமல்படுத்தியது நவம்பர் 17, 2021. இந்த 8 மாத இடைவெளியில் 255 நாட்களில் 24 மில்லியன் லிட்டர் மது விற்பனையாகி இருக்கிறது. அதற்கு முன் ஆண்டுதோறும் 13 மில்லியன் மதுதான் ஆண்டுதோறும் டெல்லியில் விற்பனையாகியிருந்தது. இந்த 255 நாட்களில் 2 மடங்குக்கு மேல் விற்பனை ஆகியிருப்பது 89,000 கோடி அரசுக்கு கலால் வரியாக வந்திருப்பதாக மனோஜ் சிசோடியா தரப்பு சொன்னது. இந்த அளவிற்கு மது மாஃபியாவை ஒழித்து நாங்கள் அரசுக்கு வருவாயைத்தானே ஈட்டியிருக்கிறோம், இதில் என்ன தவறு நேர்ந்திருக்கிறது என்று கோரலாம். ஆனால் அங்கு நேர்ந்திருக்கிறது எப்படி என்றால், இந்த உரிமதாரர்களுக்கு இந்த MRP ரேட்டை உடைப்பது, பீர் பாக்ஸ் கேஸுக்கு ஒரு 50 ரூபாயை குறைப்பது, இதன் வழியாக உரிமைதாரர்களுக்கெல்லாம் ஒரு சலுகைகள் கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த உரிமைதாரர்கள் பல கோடிகள் சலுகை பெற்றதன் விளைவாக அரசுக்கு 144 கோடி வருவாய் இழப்பு ஏற்படுத்தி அதன் வழியாக கமிஷன் பெற்றிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. குறிப்பாக புதுச்சேரியை சேர்ந்த பிக்ஸி என்கின்ற ஒரு நிறுவனம் டெல்லி விமான நிலையத்தில் 10 கடைகளை தேர்ந்தெடுக்க அதற்கு டெபாசிட்டாக ஒரு கடைக்கு 3 கோடி வீதம் 30 கோடி ரூபாயை டெபாசிட் பணம் செலுத்துகிறார்கள். ஆனால் டெல்லி விமான நிலையம் NOC தர மறுக்கிறது. அதை மறுப்பதால் அரசாங்கம் மிக முறையாக லைசன்ஸ் பெற்றுவிட்டு கடையை துவக்க முடியாமல் போனால் டெபாசிட் தொகையை திருப்பி தருவதற்கு பல்வேறு நடைமுறைகள் இருக்கின்றன. ஆனால் எங்களுக்கு NOC கிடைக்கவில்லை, அதனால் கடையை திறக்க முடியவில்லை என்று சொன்ன உடனேயே மணிஷ் சிசோடியா தலைமையிலான அந்த டீம் அந்த 30 கோடியை திருப்பி தருகிறது. இதை திருப்பி தருவதே முறையான நடைமுறைகள் பின்பற்றவில்லை என்று அன்றைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் லெப்டினன்ட் கவர்னர் வினய்குமார் சக்சேனாவுக்கு மிக டீட்டெயிலாக ஒரு லெட்டர் எழுதுகிறார். இது இந்தந்த வகையில் விதிமீறல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, இந்தந்த வகையில் இவர்கள் கமிஷன்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று அவர் கடிதம் எழுதிய ஒரு சில நாட்களிலேயே ஜூலை 8, 2022 இந்த புதிய மதுபான கொள்கையை திரும்ப பெறுகிறார்கள். டெல்லியில் கான்ஸ்டிடியூஷன் 239AA என்பது லெப்டினன்ட் கவர்னருக்கு மிக அதிகப்படியான ஒரு அதிகாரத்தை தருகிறது. BJP அங்கு மத்தியில் ஆளும் அரசாக இருந்த பொழுதும் மாநிலத்தில் ஆம் ஆத்மி ஆளும் அரசாக இருந்து அவர்கள் ஆட்சி நடத்தியதில் ஆளுநருக்கும் முதல்வருக்கும் நடந்த பல்வேறு மோதல்கள் நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றம் ஆளுங்கட்சிக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கிறது என்ற உடனேயே பார்லிமெண்ட்டில் லெப்டினன்ட் கவர்னருக்கு, துணைநிலை ஆளுநருக்கு தனித்துவமான அதிகாரங்களை ஏற்படுத்தி கொடுத்தது தான் பாஜக அரசு. இப்போ இந்த புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியதில் நடைபெற்ற கமிஷன் இதை கண்டறியப்படுகிறது. இதை கண்டறியப்படுவோம் என்றவுடன் அந்த புதிய மதுபான கொள்கை 255 நாட்கள் மட்டும் அமலில் இருந்த புதிய மதுபான கொள்கை வித்ட்ரா, அது பின்வாங்கப்பட்டு பழைய மதுபான கொள்கையை கொண்டு வரப்படுகிறது. இருந்தாலும் இதில் PMLA இதனுடைய இடியினுடைய பண பரிவர்த்தனை குற்றங்கள் நடைபெறுகிறது என்று லெப்டினன்ட் கவர்னர் வினய்குமார் சக்சேனா CBIயினுடைய விசாரணைக்கு உத்தரவிடுகிறார். அதைத் தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட இடங்கள் இங்கே Tamilnadu, பாண்டிச்சேரி உட்பட CBI விசாரணை செய்கிறது. அதில் பல்வேறு விதமான பரிவர்த்தனைகள் கைப்பற்றப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து PMLA ஆக்டில் பண பரிவர்த்தனை மோசடியில் அமலாக்கத்துறை உள்வருகிறது. இதைத் தொடர்ந்து மணிஷ் சிசோடியா கைது செய்யப்படுகிறார். இந்த வழக்கில் தெலுங்கானா முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவினுடைய மகள் கவிதா எப்படி வருகிறார்? புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்திய போது டெல்லி முழுவதும் 834 கடைகள், ஒரு மண்டலங்களுக்கு இவ்வளவு 27 கடைகள், 36 கடைகள் என்று பிரித்து கொடுக்கப்படுவதில் சில நூறு கடைகளை சவுத் குரூப் என்கின்ற ஒரு குழு எடுக்கிறது. அந்த சவுத் குரூப்பில் மிக முக்கிய உறுப்பினராக இருப்பது அரவிந்த் ஃபார்மாவினுடைய சரத் சந்திர ரெட்டி, மகுண்டல சீனிவாசுலு. இந்த மகுண்டல சீனிவாசுலு யாருன்னு கேட்டால் அவர் YSR காங்கிரசினுடைய எம்பியாக இருக்கிறார். இந்த குழுமம் பல்வேறு கடைகளை பெறுகிறது. அந்த குழுமம் புதிய மதுபான கொள்கையை ஆதரித்து கட்சிக்கு நிதியாகவும் கோவா தேர்தல், பஞ்சாப் தேர்தல் எல்லாம் கட்சிக்கு நிதியாக கொடுக்கப்பட்டதாக, பண பரிவர்த்தனை நடந்ததாக ஒரு ஆடிட்டர் சொல்கிறார். அவர் பெயர் புஜிபாபு. அந்த புஜிபாபு கவிதாவினுடைய பல்வேறு விதமான ஆடிட்டிங் அவர்தான் செய்து அவர் அப்ரூவலாக மாறியதால் கவிதாவிற்கும் இடைஞ்சல் ஏற்படுகிறது. அவர்களுடைய டிரான்சாக்ஷன் சிலதெல்லாம் மிக சரியாக கிடைக்கப்பட்டதால் கவிதாவையும் அமலாக்கத்துறை, CBI இரண்டும் கைது செய்து அவர் சிறையில் இருக்கிறார். இந்த கலால் துறையில் பல்வேறு விதமான சலுகைகள் மிகப்பெரிய அளவில் மது ஆறு டில்லி முழுவதும் ஓடுவதற்கு இந்த புதிய மதுபான கொள்கை வழிவகுத்தது. நள்ளிரவு முழுவதும் மது விற்பனை செய்யலாம், சின்ன சின்ன ரீட்டைல் கடைகள் கூட வைத்து விற்பனை செய்து கொள்ளலாம், திறந்த வெளிகளில், விளையாட்டு அரங்குகளில் எங்கு வேணாலும் மதுவை விற்பனை செய்யலாம் என்று கிட்டத்தட்ட 24 மில்லியன் லிட்டரை 255 நாட்களில் விற்பனை செய்த பெருமை மணிஷ் சிசோடியாவை சாரும். இவர்கள் இதையெல்லாம் தொடர்ந்து பஞ்சாப் தேர்தலில் ஒரு வெற்றியை பெறுகிறார். அது பல்வேறு அரசியல் காரணங்கள் இருந்தாலும் பஞ்சாப் தேர்தலில் பெற்ற வெற்றி பாஜகவை கண்ணில் உறுத்துகிறது. அவர்கள் தொடர்ந்து தீவிர விசாரணைக்கு உட்படுத்துகிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி எப்படி பொதுமக்களிடமிருந்து நிதி பெற்றி வளர்ந்து வந்து நின்றதோ, இந்த புது மதுபான கொள்கை விவகாரத்தில் லைசன்ஸ் ஹோல்டர்கிட்டிருந்து அவங்க கட்சிக்கு நன்கொடை பெற்றிருப்பது மிக தெளிவாக தெரிகிறது. அந்த பஞ்சாப் தேர்தல் நடந்த காலகட்டத்தில் மணிஷ் சிசோடியாவும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் பல்வேறு பண பரிவர்த்தனை சமயத்தில் அவர்களுடைய ஃபோன் கால்கள் ரெண்டு பேரும் அவர் தொடர்பிலேயே இருந்தார்கள். கவிதா அவர்களுடைய உதவியாளர்கள், அவர்களுடைய அந்த குழுமத்தினுடைய பிரதிநிதிகள் மணிஷ் சிசோடியாவையும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் சந்தித்தது எல்லாமே நிரூபணமாக இருக்கிறது. எனவே கோர்ட்டில் அமலாக்கத்துறை என்ன சொல்கிறது? கிங் பின்னாக செயல்பட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு வாக்குமூலம் கொடுக்கப்பட்டு 9 முறை அவருக்கு சமன் அனுப்பப்படுகிறது. ஆன்லைனில் ஒரு முறை அவர் வந்து பதிலளிக்க முற்பட்டதாகவும், ஆனால் நேரில்தான் வர வேண்டும் என்று அமலாக்கத்துறை தொடர்ந்து வலியுறுத்தியதன் விளைவாக இவர் 9வது முறையாக சமன் அனுப்பி தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பாக அவர் அமலாக்கத்துறையின் முன்பாக ஆஜராகும் பொழுது கைது செய்யப்பட்டு 49 நாட்கள் சிறையிலிருந்து 21 நாட்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு மட்டும் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் தலைமைச் செயலகத்திற்கு செல்வதோ மிக முக்கியமான கோப்புகள் எதுவும் லெப்டினன்ட் கவர்னருடைய அனுமதி இல்லாமல் கையெழுத்து போடக்கூடாது என்கின்ற ஒரு நிபந்தனை ஜாமீன் அரவிந்த் கெஜ்ரிவால் பெற்று வந்திருக்கிறார். இந்த 21 நாட்களில் அவர் மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடும். இந்த புதிய மதுபான கொள்கை டெல்லியில் அமல்படுத்தியதில் அதுவே மாநில அந்தஸ்தாக இருக்கிற பொழுதில் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு சட்டசபைக்கு முழு அதிகாரம் இருந்திருந்து இதை முழு சட்டப்பூர்வமாக நிகழ்த்தியிருந்தால் இவர்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு மிக கடினமாக ஒன்றாக இருந்திருக்கக்கூடும். எல்லா கட்சியினருமே அவர்கள் ஒரு புது திட்டத்தை ஏதேனும் ஒரு கான்ட்ராக்டுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் கட்சிக்கு நன்கொடையாக மிக நேர்மையாக சிந்தித்தால் தனிப்பட்ட முறையில் அவர்கள் லஞ்சம் பெறுகிறார்களா, ஊழல் செய்கிறார்களா என்பதை நம்ம ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலான இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளாகட்டும் தேசிய கட்சிகளாகட்டும் அவை ஒரு புதிய வியாபாரத்தை ஒருவருக்கு கொடுப்பதன் மூலமாக நன்கொடை பெறத்தான் செய்கின்றன. இவர்கள் பெற்றிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் ஒரு சலுகை வழங்கி பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற குற்றத்தை தொடர்ந்து சொல்லப்படுகிறது. இதன் வழியாக மணிஷ் சிசோடியாவில் புதிதாக குவிந்திருந்த 168 கோடி ரூபாய் அவர்களுடைய சொத்துக்களும் பணமும் முடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த வழக்கில் மிகப்பெரிய அளவில் துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா நிச்சயமாக அவர் தண்டனைக்கு உள்ளாவதற்கு டெல்லியில் அமைந்திருக்கிற சட்ட வாய்ப்புகள், மதுபான கொள்கை 2010 பிரகாரம் அவர் டெபாசிட் 30 கோடியை திருப்பி தந்தது, உரிமைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளால் அவர் தண்டனை பெறக்கூடும். ஆனால் இதற்கெல்லாம் கின்பின்னாக இருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். தனிப்பட்ட ஆதாயம் அடைந்தார் என்று எந்த விதமான ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் அந்த கமிஷன் நடந்திருக்கிறது, அதை இவர் அனுமதித்திருக்கிறார் என்கின்ற வகையில் இன்று அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். எனவே இதை கவனித்திருக்கின்ற நேயர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த வகையிலும் மக்களிடமிருந்து மட்டும்தான் நான் நன்கொடை பெறுவேன் என்பதை மாற்றி அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு பிற மாநிலங்களில் ஆட்சி அமைப்பதற்காக தொழிலதிபரிடமிருந்தும் சில வாய்ப்புகளை பெற்றிருக்க கட்சிக்கு பெற்றிருக்கிறதற்கான கண்கூடாக தெரிகிறது. அவர் எந்த வகையில் அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்ற சான்றுகளும் காலம்தான் நிரூபிக்கும். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.